இன்றைக்கி கேரளாவில் எங்கள் ஊரில் நிலம்பூரில் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் வந்து போயிட்டுருக்கு, எம்எல்ஏ எலெக்ஷன். அதனால் காலையிலே டிஃபன் மட்டும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மாமியாரும் எங்கள் வீட்டுக்காரும் ஓட்டு போட கிளம்பிட்டாங்க. ஆல்ரெடி எலெக்ஷன் டியூட்டிக்காக எங்கள் வீட்டுக்கார் போயிடுவார் எப்போவுமே காலையில். மாமியார் ஓட்டு போட தான் போயிருக்காங்க. எனக்கு வந்து ஓட்டு லிஸ்ட்டு இன்னும் ரெடி ஆகலை. ஸோ எங்கள் ஊரில் தான் வந்து எனக்கு ஓட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கேப்லேயே கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து கத்திரிக்காய் இருந்தது. அதை வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட் டைம் வந்து ரெடி பண்ணுறேன். இவங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ, சாப்பிடுவாங்களோ சாப்பிட மாட்டாங்களோன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம இன்றைக்கி செஞ்சிடலாம், செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி செஞ்சுட்டேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். எங்கள் மாமியார் வரத்துக்குள்ளே கொஞ்சமாக சோறு போட்டு குழம்பு ஊற்றி அப்பளம் மட்டும் வச்சு சூப்பராக சாப்பிட்டேன். என் முகத்தில் இருக்கிற சந்தோஷமே பிரியாணியை சாப்பிடும் போது கூட இந்த அளவுக்கு இருக்காது போலக்குது. அந்த அளவுக்கு வந்து சாப்பிட்டு முடித்தேன். தட்டில் வந்து ஒரே ஒரு சோறு கூட இல்லை, அந்த அளவுக்கு சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அவ்வளோதான். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.